Already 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 already
Already already already already already already
already சின்ன சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோபக்கார பெரிய முத்தம்மா.
already already சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோபக்காரன் பெரிய முத்தம்மா.
Already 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 சின்ன சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோபக்கார பெரிய முத்தம்மா.
முத்தம்மா முத்தம்மா யாரு மேல குத்தம்மா?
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 ஊட்டி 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 வளர்த்தேண்டி சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல விட்டேண்டி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தேனே சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல விட்டனடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தேண்டி சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல விட்டேண்டி பெரிய முத்தம்மா.
Already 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 சின்ன முத்தம்மா, நானும் கொஞ்சம் கோபக்கார.
வரவதை எனக்கும் கால வச்சா சறுக்கும்,
வர வந்தா இறக்கும் கால வச்சா சறுக்கும்,
வரவதை எனக்கும் கால வச்சா சறுக்கும். ஒட்டு மேல மந்த பறக்குது பாராந்த,
ஓட்டு மேல மந்த பறக்குது பாராந்த.
ஒட்டு மேல மந்த பறக்குது பாராந்த. Already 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 already. Silent silent silent, சத்தமுடைய silent. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் திண்டிவனம் மானாமதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது ரெண்டு குதிரை. திண்டிவனம் மானாமதுரை,
திண்டிவனம் மானாமதுரை நேற்று பந்தயத்தில் ஓடுது ரெண்டு குதிரை. திண்டிவனம்
திண்டிவனம் திண்டிவனம் திண்டிவனம் திண்டிவனம் திண்டிவனம் மானாமதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடுது ரெண்டு குதிரை. திண்டிவனம் மானாமதுரை. கடையில விற்கிறாங்க போண்டா போண்டா,
கடையில விக்கிறாங்க போண்டா போண்டா,
கடையில விற்கிறாங்க போண்டா போண்டா. அந்த போண்டா விற்கிற பொண்ணு பேரும் வேண்டா வேண்டா. வேண்டா விற்கிற போண்டா வேணுமா? இல்ல போண்டா விற்கிற வேண்டா வேணுமா? கடையில விற்கிறாங்க கோணி கோணி,
கடையில விக்கிறாங்க கோணி கோணி.
கடையில விற்கிறாங்க கோணி கோணி. அந்த கோணி விற்கிற அக்கா பேரு ராணி ராணி. கோணி விற்கிற ராணி வேணுமா? இல்ல ராணி விற்கிற கோணி வேணுமா?
திண்டிவனம் மனமதுரை நேற்று பந்தயத்தில் ஓடுது ரெண்டு குதிரை. திண்டிவனம் மனமதுரை
ஹாஸ்பிட்டல்ல போடுறாங்க ஊசி ஊசி.
ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊசி ஊசி.
ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊசி ஊசி. அந்த ஊசி போற அக்கா பேரு ரோசி ரோசி. ஊசி போற ரோசி வேணுமா இல்ல ரோசி போற ஊசி வேணுமா? சைலன்ஸ் சைலன்ஸ், சத்தம் போடாதீங்க, சைலன்ஸ். எங்கள் கம்பெனியின் உரிமையாளராக திகழக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தைச் சேர்ந்த சேகர் அம்மு என்று சொல்லக்கூடிய மற்றொரு உரிமையாளராக திகழக்கூடியவர். வேண்டினால் வேண்டும் வரம் தருபவரே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் காதலிய கொண்டு வருவாயா.
வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாளா, என் காதலியை கொண்டு வருவாளா.
வேண்டினால் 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 வேண்டும் வரம் தருபவரே அம்மா அம்மா, மாரியம்மா எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் காதலிய கொண்டு வருவாயா. உன்னை எண்ணி உருகி நிற்கும் அன்பு மயில் இங்கிருக்க அம்மனிடம் வேண்டுதலை வைப்பது ஏனோ.
உன்னை எண்ணி உருகி நிற்கும் அன்பு மயில் இங்கிருக்க அம்மனிடம் வேண்டுதலை வைப்பது
உன்னை எண்ணி உருகி நிற்கும் அன்பு மயில் இங்கிருக்க அம்மனிடம் வேண்டுதலை வைப்பது ஏனோ. கையில் உள்ளது நெல்லிக்கனி, கையில் இருக்கு தங்கக்கனி, அம்மனிடம் வேண்டுதலை கேட்பது ஏனோ. நானும் எந்த கோவிலுக்கு நான் வணங்கும் பூசை, நானும் எந்த கோவிலுக்கு நான் வணங்கும் தெய்வம், அம்மன் இருக்க கொடுப்பா வரமும் வேணும்தான்.
வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாளா, என் காதலியை கொண்டு வருவாளா, எனக்கு ஒரு வரம் தருவாளா, என் காதலியை கொண்டு வருவாளா.
மற்றொரு உரிமையாளராக திகழக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தைச் சேர்ந்த CA சுபாஷ் என்று சொல்லக்கூடிய எங்கள் கம்பெனியின் ஆசிரியராக திகழக்கூடியவர் இளம் மீசை கொண்ட குமரா, எட்டு முழ வேட்டி சூடும் அழகா. இளமீசை கொண்ட குமரா, எட்டு முழ வேட்டி சூடும் அழகா. கலையாத காப்பு தலையா, உன் கண்ணென்ன காதல் வளையா. சரியான ஜோடி பிடித்தாயோ, லவ் பண்ண நீயும் நினைத்தாயோ.
கல்யாண தேதி குறித்தாயோ, லவ் பண்ண நீயும் நினைத்தாயோ.
சரியான ஜோடி பிடித்தாயோ, லவ் பண்ண நீயும் நினைத்தாயோ. ஆராயோ ஆராயோ. சரியாக சொல்ல போனால் ஒரு பொண்டாட்டி தாசனியே. சரியாக சொல்ல போனால் ஒரு பொண்டாட்டி தாசனியே. புடவைகள் நன்கு துவைப்பாயா, சாப்பாடு நீ சமைப்பாயா.
புடவைகள் நன்கு துவைப்பாயா, சாப்பாடு நீயும் சமைப்பாயா.
புடவைகள் நன்கு துவைப்பாயா, சாப்பாடு நீ சமைப்பாயா. எங்கள் கம்பெனியின் ஆசிரியராக திகழக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கள்ளக்குளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த தமிழக அரசால் கலைச்செம்மல் விருது பெற்ற ஐயா ராஜாராம் எங்கள் கம்பெனியின் மேனேஜராக திகழக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வைரம்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த விஜய் என்று சொல்லக்கூடிய ஐயா.
எங்கள் கம்பெனி நிர்வாகியாக திகழக்கூடியவர். என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடு நேரம் ரா போதுதான்.
என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடுறாகோ கோழிதான்.
என் ஊரு விழுப்புரம் பக்கம், அதுக்கு பக்கத்துல தும்பூருதான், நான் பாடு நேரம் ரா போதுதான். நீ தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா போதுதான். உன்னோடு வானும் இல்லை, நின்னோடு பூமி இல்லை, வீணோடு போதும் காத்தாடினா. என் ஊரு யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னைக்கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நீ பாத்தியா?
யாரோரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அண்ணன் கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னைக்கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நீ பாத்தியா? விதியோடு போது அடி தங்கச்சி, குடிகார அண்ணன் இவன் உன் கட்சி, பார்த்தாலே சோகம் தீரும், அதனால பாடுறேன். எங்கள் கம்பெனி நிர்வாகியாக திகழக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பொந்தமூர் கிராமத்தைச் சேர்ந்த கோடையிடி மிருதங்க மாஸ்டர் ராக்கி ஸ்டார் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் மற்றொரு நிர்வாகியாக திகழக்கூடியவர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரியாண்டப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கோடையிடி மிருதங்க மாஸ்டர் ஹார்மோனிய ஸ்டார் எங்கள் இருதய தென்றல் என்று சொல்லக்கூடிய அவர்.
இந்த ஊரார் விருப்பத்தின் பிரகாரமும் எங்கள் கம்பெனி விருப்பத்தின் பிரகாரமும் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயர் என்னவென்றால் மாபலியின் மோட்சம். மாபலியின் மோட்சம், மாபலியின் மோட்சம் என்ற நாடகத்தை சீரும் சிறப்புடன் நடத்த உள்ள வந்தோம். அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மை சிவகாமி மைந்தாறு முகமான கந்தா.
அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா, அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மை சிவகாமி மைந்தாறு முகமான கந்தா.
அம்மன் சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா. பசியார் உடல் மெலிந்தே உடல் ருசியார் அமுதளித்தார். பசியார் உடல் மெலிந்தே உடல் ருசியார் அமுதளித்தார். ஒரே கீதம்.